வணக்கம் சொந்தங்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகும் ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தில் தான் இருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ஆரன்புதூர் மாதேஸ்வர் நகரில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் செய்பவர் கோகுல்நாத் அவர்கள் தான் வந்து இந்த அலங்கார பூஜைகள் எல்லாம் செய்வார். அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கடவுளை நம்ம போய் பார்த்து வழிபடுறதா இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே ஒரே இடத்துலையே. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து இப்போ தான் போன மாதம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து நம்ம எங்கேயாவது ஒரு பக்கம் தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஆஞ்சநேயர் வச்சுருக்கோன்னா நம்ம வழிபட்டுக்கலாம். வார வாரம் சனிக்கிழமை வந்து அதுக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வச்சுருக்காங்க. செவ்வாய்க்கிழமை கண்டா வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் குண்டம் அருள் வாக்கு மூலிகை தீர்த்தம், அதையும் தாண்டி அன்னதானம்லாம் நடக்கும். கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க, அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அதையும் தாண்டி பௌர்ணமி பூஜை என்றால் அதாவது குண்டம் அருள்வாக்கு, அதாவது நம்ம வீட்டில் பிரச்சனை, நம்ம தொழில் ரீதியாக பிரச்சனை, அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இங்கே வந்து அருள்வாக்கு சொல்லப்படுகிறது. நவகிரக வழிபாடும் இங்கேயே பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாகத்தம்மன் புத்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து மண் புற்றில் தோன்றிய நாகாத்தம்மன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலாக அமைக்கும் பொழுது அதை வந்து புற்றாக கட்டி அங்கே மேலே அம்மன் நாக காட்சி அளிக்கிறார்கள் நாகாத்தம்மன். நீங்கள் ஒரு முறை வந்து நாகத்தம்மனை தரிசித்து சென்றால் மீண்டும் மீண்டும் உங்களுக்கே வர தோன்றும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவள் நம்ம நாகாத்தம்மன். மறக்காமல் வந்து நாகாத்தம்மன் அருளை பெற்று செல்லுமாறு அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் Erode SHILU. நன்றி, வணக்கம்.